ஜெபங்களும் ஒன்று அல்ல, எல்லா ஜெபங்களும் ஒரே மாதிரி ஏறெடுக்கப்பட வேண்டியதும் அல்ல. நீங்க புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் சிலுவை மரத்தில மரணத்தின் உச்சி உயிர் விடப்போவதற்கு முன்பதாக ஆண்டவர் கைவிடப்பட்ட பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பதான் ஆண்டவர் வாயிலிருந்து இந்த ஜெப வார்த்தைகள் வருகிறது. அதைத்தான் நமக்கு வேதம் சொல்லுகிறது. அது அங்கலாய்ப்பின் ஜெபம். என்ன ஜெபம்? இந்த ஜெபம் நமக்கு இருக்கணும். யாரெல்லாம் அதை ஏத்துக்கிறீங்க? இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்க கூடாது அப்படின்னா, நான் சிலுவைக்கு போய் என்ன ஆணி வச்சு அடிக்கணுமாயா, நான் உயிர், அதெல்லாம் அது முடிச்சிட்டார். அதெல்லாம் அவர் முடிச்சிட்டு தான் அந்த முன்மாதிரியே வச்சிருக்கார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டி? இது வெறுமனே வார்த்தை இல்லைங்க, வெறுமனே வார்த்தை இல்லை. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கார் வரைக்கும் ஏற்பட்ட ஒரு குமுறல். பிதாவின் மடியில் இருந்த செல்லக்குமாரன் ஒரு நாள் கூட பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதே இல்லைங்க. ஒரு நாள் கூட பிதாவுடைய முகம் அவருக்கு என்ன ஆகல, மறைக்கப்படவே இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில இப்போ பிதாவின் முகம் மறைக்கப்படுகிறது. அந்த பிதாவின் முகம் மறைக்கப்பட்டதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல, அவரால் கிரகிக்க முடியல. அதனாலதான் கதறி அங்கலாய்ப்போடு ஜெபிக்கிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அது எப்படி பிதாவுடைய முகம் மறைக்கப்படும்? பிதாவும் அவரும் ஒன்னா இருக்கிறாங்க. அவர் தான் சொன்னாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். நான் தனியா இல்ல, பிதா என் கூட இணைந்து இருக்கிறார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் பா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ பிதாவின் முகம் மறைக்கப்பட்டிருக்கு. எப்படி பிதாவின் முகம் மறைக்கப்பட்டிருக்கிறது? முழு மனுக்குலத்தின் பாவத்தை சுமக்கிறார். ஒரு அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்களுக்கு உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு மறைக்கிறது. அல்லேலூயா. தெளிவா இருக்கு வசனம்.